வணக்கம். கோவை தொகுதியில் திடீரென பாஜக வேட்பாளராக களமிறங்கும் vanathi Srinivasan சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட பிளான். கோவை தொகுதியில் திமுக வேட்பாளராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரை களமிறக்கப் போகிறார் தெரியுமா? அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ந்து பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு அடுத்தபடியாக பாஜக இரண்டாம் இடத்தை பெறும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் கூறி வருகின்றன. இதனால் பாஜக மேலிடம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி தமிழகத்தில் பாஜக பத்து தொகுதிகளில் குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை பெறும் என்று கூறப்படக்கூடிய நிலையில் அந்த பத்து தொகுதிகளிலும் பிரபல வேட்பாளர்களை களமிறக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கோவை தொகுதியில் தற்போது எம்எல்ஏவாக இருக்கும் vanathi Srinivasan அவர்களுக்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் தென்சென்னை தொகுதியில் திருப்பதி நாராயணன் அல்லது கருநாகராஜன் ஆகிய இருவரில் ஒருவர் போட்டியிடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் குஷ்பு மற்றும் வினோத் செல்வம் ஆகிய இருவருக்கும் இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு உண்டு என்றும் திருப்பூர் மற்றும் பொள்ளாச்சி ஆகிய இரண்டு தொகுதிகளில் இவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இம்முறை கோவை தொகுதியில் திமுக நேரடியாக களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திமுக சார்பில் முக்கியமான ஒரு வேட்பாளரை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இம்முறை covai thoguthi மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக சார்பில் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திமுக சார்பில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவை தொகுதியில் இம்முறை திமுக நேரடியாக களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் திமுக வேட்பாளராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோவை தொகுதியில் டாக்டர் மகேந்திரன் அவர்களை களமிறக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து பிரிந்து திமுகவில் இணைந்த டாக்டர் மகேந்திரன் அவர்களுக்கு கோவை தொகுதியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. கடந்த காலங்களில் கோவை பகுதிகளில் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் போட்டியிட்ட மகேந்திரன் அவர்கள் குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த வகையில் கோவை தொகுதியில் இம்முறை திமுக சார்பில் மகேந்திரன் அவர்கள் களமிறங்கும் பட்சத்தில் மகேந்திரன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கோவை தொகுதியில் பாஜக சார்பில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அல்லது vanathi Srinivasan ஆகிய இருவரில் ஒருவர் களமிறங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கோவை தொகுதியில் டாக்டர் மகேந்திரன் அவர்களை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்துள்ளார். கோவை தொகுதியில் பாஜக சார்பில் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் களமிறங்க இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்களுக்கு எதிராக கோவை தொகுதியில் செல்வாக்கு பெற்ற டாக்டர் மகேந்திரன் அவர்களை திமுக சார்பில் களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.